ஏண்டி, நம்ம சின்னவனுக்கு அந்த சுடலமுத்து மவளை கேட்டு பாருண்டி.
கேட்கலாமா? அது கொஞ்சம் பெரிய இடம், அதான் யோசிக்கிறேன்.
ஏண்டி, நம்ம புள்ளைக்கு என்னடி குறை? புள்ளைய பார்த்தா பொண்ணை தூக்கி கொடுத்துட போறாங்க. பெரிய இடமா இருந்தா என்ன, போய் கேட்டு பாரு. அதுவும் இல்லாம இருக்கப்பட்ட இடத்துல இருந்து தான் பொண்ணை எடுக்கணும். அப்பதான் அவங்களும் நம்ம மவனுக்கு செய்ய வேண்டிய சீரு சிறப்பு எல்லாம் நல்லா செய்வாங்க.
ஆட போமா, அவங்க கொண்டு வரதை தூக்கி நான் எங்க வைக்க? நல்ல குணத்தோட பொண்ணு வந்தா போதும்.
ஏண்டி விளங்காதவளே, மூத்தவன் தான் எவனையோ கூட்டிட்டு ஓடி வந்துட்டான். அது ஊர் என்ன பேர் என்ன எதுவுமே தெரியல. சின்னவனுக்கு அப்படியே அடி பாப்ப, நல்ல ஊர் சனம் தெரிஞ்சே நல்ல பெரிய ஆயிடமா பார்த்தாதான் நம்மளுக்கு ஒரு கௌரவமா இருக்குமேடி.
அப்ப நீயே அடிச்சு கேட்டு பாருமா, உன்னை பெரியம்மா பெரியம்மான்னு வாய் நிறைய கூப்பிட்டுட்டு இருப்பார்லம்மா.
சரி, சாப்பிட்டு இப்பிட்டுட்டு மாத்திரையெல்லாம் போட்டுட்டு மெதுவா அடிச்சு கேட்குறேன். ஏண்டா உன் பொண்ணுக்கு ஏதாவது மாப்பிள்ளை இப்பல பார்க்குறியாடான்னு கேட்போம். என்ன பதில் வருதுன்னு பார்ப்போம்.
அத்தை அத்தை கொஞ்ச நேரம் இருங்க அத்தை, வெளியில போயிட்டு வந்துடுறேன். வெளியிலயா? காலையில எங்கடி போற? அத்தை எந்த புடவை எடுத்தாலும் 120 ரூபா அத்தை. பூனம் புடவைல இருந்து எல்லா புடவையும் போட்டு வச்சிருக்காங்க அத்தை. காலையிலே போனா கூட்டம் இல்லாத போது அள்ளிட்டு வர முடியும் அத்தை. போயிட்டு வந்துடுறேன் அத்தை.
ஏண்டி அறிவு கட்டவளே, காலையிலேயே எங்கேயோ போறங்கிறியே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே, வீட்டை பெருக்கினியா?
இந்த பெருக்கணும் அத்தை.
வாசல்ல குமிச்சு வச்ச குப்பையா அள்ளுனியா?
இந்த அள்ளணும் அத்தை.
சாமி ரூமெல்லாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சியா?
இந்த வைக்கணும் அத்தை.
இவ்வளோ வேலையை வச்சுக்கிட்டு எப்படி உனக்கு வெளியில போக மனசு வருது? வீட்டுக்கு மூத்த மருமவ தானே, கொஞ்சம் கூட பொறுப்புங்கிறது உனக்கு இருக்கா?
கடவுளே, இன்னைக்கு ரெண்டு கிழவிக்கிட்டே மாட்டிக்கிட்டேன். நான் என்னத்த பொறுப்பு இல்லாமையா இருக்கிறேன்? உங்க ரெண்டு பேருக்குமே இந்த வெயில் காலம் வேற வருது, நல்ல காட்டன் புடவைலாம் கம்மி விலையில இருக்குது. என் காசுல உங்களுக்கு நான் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். தப்பாத்த? யாரு நீ? உன் காசுல எங்களுக்கு வாங்கி தர போற? ஏம்மா மாவு பாக்கெட்டுக்கு 2 ரூபாய் இல்லம்மா. 22 ரூபாய் மாவு பாக்கெட்டு, 20 ரூபாய் கையில வச்சுக்கிறேன், 2 ரூபாய் இல்ல. 2 ரூபாய் இருந்தா தாடிங்கிற போனவதாமா எங்க போனானே தெரியலம்மா. கேட்ட 2 ரூபாய்க்கு 2 நாளா ரூம்ல போய் உட்கார்ந்துக்கிட்டாமா.
அடிப்பாவி, 2 ரூபாய்க்கு 2 நாளா ரூமுக்குள்ள உட்காந்துட்டு கிடந்த. ஏண்டி, ஏதோ நான் வலிக்கு இழுக்கி உளுந்துட்டேன்னு வையி, கை காலு ஒரு பக்கம் இழுத்துக்குச்சின்னு வையி, எப்படி என்னெல்லாம் பாப்ப நீ?
ஏன் அதெல்லாம் நல்லா பாப்பேன், கண்ணெல்லாம் நல்லா தெரியும். கீழே மட்டும் விடுவுங்க, எப்படி பிடிச்சி இழுத்து உட்கார வைக்கிற மட்டும் பாருங்க.
போடி நாசமா போறவளே, காலங்காத்தால என்ன பேச்சு பேசுறா, போடி உள்ள.
இப்ப போறேன், கீழே விழுந்தா குரல கொடுங்க.
ஏண்டி இவ இப்படி இருக்கிறா?
கொஞ்சம் கூட வயசுக்கு தக்கன அறிவே இல்லையம்மா இவளுக்கு. வீட்டுக்கு மூத்த மருமக, இவளை வச்சு நல்லது கெட்டது எல்லாம் பண்ணணும்னு பார்த்தா கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லையம்மா இவளுக்கு. அத்தை இந்த வந்துட்டா. என்னடி சாம்பாருக்கு எந்த பொறுப்பு போற? சாம்பாருக்கு பொறுப்பு போட போறியா? அச்சி, இது பருப்பு பருப்பு தோரம் பருப்புடி. போ தோரம் பருப்பை போடு. சரிட்ட.
அத்தை, கத்திரிக்காய் சாம்பார் வைக்கவா இல்ல முருங்கைக்காய் சாம்பார் வைக்கவா? ரெண்டு காயில ஏதாவது ஒரு காயை போட்டு வை. ஆ சரி அத்தை, சரி. ஐயோ அத்தை, என்னடி மதியானத்துக்கு கொண்டு சாம்பார் வைக்கவா இல்ல நைட்டுக்கு சேர்த்து வச்சிருவா? கொஞ்சோன்னு விஷம் இருந்தா எனக்கு வை முதல்ல. ஆ அதெல்லாம் வச்சிருவேன் அத்தை. உங்களுக்கு மட்டுமா இல்ல உங்க அம்மாக்குமா? செருப்பால் அடி பண்ணி கழுத போடி என்கிட்ட. கேள்வி கேட்டா திட்டுறது.
ஏண்டி இவளெல்லாம் அடுப்படிக்க அனுப்பாதடி, என்னைக்கு இருந்தாலும் நம்ம கதையை முடிச்சிருவா.